பிக் பாஸ்ல நம்மளுக்கு எல்லாம் தெரியாம நைட் ஷோ ஒன்று நடந்துட்டு இருக்குங்க. நைட்ல பாத்தீங்கன்னா எப்படி பகல்ல டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நடக்குதோ அதே மாதிரி நைட்ல சாண்ட்ராவோட டிராமா நடந்துட்டு இருக்கு. ஸோ இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கும்னு நினைச்சா எல்லா நாளும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்க. ஆனா என்ன ஒரு டிஃப்ரெண்ட், ஆக்சுவலா எல்லா நாளும் Sandra டிராமா போடும்போது ஒரு காரணமே இல்லாம டிராமா போடுவாங்க. நேத்து நைட் ஒரு பக்காவான காரணம் கிடைச்சிச்சு. ஸோ அதை எடுத்துக்கிட்டு வெளியே போய் படுத்துக்கிட்டு பயங்கரமான ஒரு சீரியஸாவே இது எடுக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா Sandra வந்து பர்ஃபார்மன்ஸை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன மேட்ரு, இதுல வந்து sabari வந்து எப்படி சிக்குனா சாரி கேட்டு சாரி கேட்டு கதர்னா அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். ஆக்சுவலா sabari ஒரு மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா கானா வினோத் ஒரு தலையா பாத்தீங்கன்னா அவரும் எவ்வளவு ட்ரை பண்ணிட்டாரு, ஒரு லிமிட்டுக்கு மேல சரிதான் போ அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது Sandra வந்து ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரொடெஸ்ட் மாதிரி ஒன்று பண்ணலாம், ஓகேங்களா? ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பண்ணலாம், ஆனா எல்லா விஷயத்துக்கும் பண்ணா அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ என்ன மேட்ரு, நேத்து நைட்டு Sandra என்ன பர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, நேற்று வந்து எல்லாம் தூங்க போனாங்க. அதாவது எப்படி எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு நல்லா ஜாலியாக வைப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க Sandra அது வரைக்கும். அதாவது டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அம்பி மோட்ல இருந்தாங்க. சரி ஓகே Sandra பழைய மாதிரி மாறிட்டாங்க, பரவாயில்லையப்பா சிரிக்கிறாங்களப்பா அப்படின்ற மாதிரி தான் நானும் நினைச்சேன். ஓரளவுக்கு வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா திருப்பி டாஸ்க் முடிஞ்சோடனே திருப்பி பார்த்தீங்கன்னா அன்னியன் மோடுக்கு போயிட்டாங்க. ஒரு மாதிரி மூஞ்ச வெறப்பா வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி உருன்னு போயிட்டாங்க. அது எப்படி Sandra டாஸ்க் இருக்கும் போது டான்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த குத்து குத்துனீங்க. நான் கூட என்ன நினைச்சேன், ஆஹா Sandra பரவாயில்லப்பா, அவ்வளோ சோகம் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு பரவாயில்லப்பா ஏதோ ஒன்று டான்ஸ் ஆடுறாங்கப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் சிரிச்சாங்களே. ஆக்சுவலா கடைசி ஒரு 2-3 நாளாக சுத்தமாக சிரிக்கவே இல்லை. சரி நேற்று தான் பார்த்தீங்கன்னா ஓரளவு டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சிரிச்சாங்க. அப்படி ஓரளவுக்கு பேக் டு நார்மல் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தா, இல்லை இல்லை நான் திருப்பி ட்ராமா தான் பண்ணுவேன், நைட் ஆனால் நைட் ஷிஃப்ட் எனக்கு பிக் பாஸ் அலாட் பண்ணியிருக்காரு, நைட் ஆனால் டெய்லி ஒரு ட்ராமா போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி தாங்க Sandra பண்றாங்க. என்னோட டாஸ்க் படி பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு ட்ராமா வந்து போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நேற்று வந்து என்ன காரணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. எப்பவுமே திவ்யா காரணம், அந்த காரணம், இந்த காரணம்னு சொல்லிட்டு போய் வெளியே படுப்பாங்களே, பிரச்சனை வெளியே போன சோகம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த sabariயும் அரோராவும் கானா வினோத் தலை ரூம்ல இருந்து பார்த்தீங்கன்னா கத்தி கத்தி சிரிச்சு பேசி நின்னுட்டானுங்க. ஸோ இந்த சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அந்த டிஸ்டர்ப் ஆனோட பார்த்தீங்கன்னா உடனே பெட்ஷீட் தலைவாணிலே எடுத்துன்னு வெளியே வந்துட்டாங்க. அதாவது எனக்கு என்ன புரியலனா, உங்களுக்கு ஆக்சுவலாக அங்கே வந்து சவுண்டு போடுறது பிரச்சனைனா அப்படின்னு டேரெக்டாக போய் கத்தணும், டேய் sabari உன்னால ஒழுங்கா இருக்க முடியாது, ஒரு தடவை எத்தனை தடவை சொல்றது உனக்கு அப்படின்ற மாதிரி சண்டை போடணும். இந்த வீடு எதுக்கான வீடுனா சண்டை போடுறதுக்கான வீடு தான், கரெக்டா? அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு அநியாயம் ஒன்று நடக்குதுன்னா நீங்கள் தான் தட்டி கேட்கணும். அப்பதான் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி அது என்னன்னாவது கேட்பாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் நான் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், நீங்கள் இதை பண்றீங்களா நான் ஒன்று பண்றேன், அது அதை விட பயங்கரமா இருக்கும். நான் என்ன கத்துனா 2 நிமிஷத்துல சரிதான் போ அப்படின்ற மாதிரி போயிடுவீங்க. ஆனா அதுவே நான் ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினா, சைலண்டான ஒரு போராட்டம் நடத்தினா, சைலண்டான ஒரு வார் உங்க மேல பாத்தீங்கன்னா தொடுக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி பெட்ஷீட்டையும் தலகாணியை தூக்கிட்டு வெளியே போய் படுத்தோன்னே sabari அரோராக்கெல்லாம் பதறிச்சு. ஆஹா அத்தாடி இன்னைக்கு ஒரு கச்சேரி வெஸ்டாடா இவன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வெளியே ஓடி போயிட்டு Sandra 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 sorry Sandra sorry Sandra அப்படின்ற மாதிரி sabari ரொம்ப நேரமா கெஞ்சிறான். சாரி Sandra தெரியாம பண்ணிட்டேன் Sandra, நாங்க எங்க இன்டென்ஷன் அது இல்லை Sandra அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி பாக்குறான். கடைசியில ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா அவனும் அவ்வளோ சொல்லியும் Sandra வந்து அது அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. அதாவது அவங்க வந்து இவங்க வந்து வாண்டடா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி Sandra சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே sabari காண்டாயிடுச்சு. அதாவது சபரிக்கு கானா வினோத்துக்கு, sabari கூட அந்த அளவுக்கு காண்டாவில, கானா வினோத் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் ஆயிட்டாரு. ஓ இப்போ உங்க வேணும்னு பண்ணாங்கன்னு சொல்றீங்களா நீங்க? ஆமா வேணும்னு தான் பண்றாங்க. நான் என்ன போன வாரத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேன் நைட்ல கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு, திருப்பி திருப்பி நீங்க அதே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்போ வாண்டடா தான் பண்றீங்க, Sandra தூங்க விடக்கூடாதுன்னு தான் பண்றீங்க அப்படின்ற மீனிங்ல தான் இவங்க கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ சொன்னோட பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் சரி ஓகே Sandra நீங்க இங்கேயே படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ள போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் Sandra வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஒரு காரணத்தோட வெளியே வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க கத்துறது இருக்குல்ல அது தப்பு தான். அது என்னதான் இவங்க ஃபன் பண்ணிக்கிட்டோம் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், ஆனால் நைட்ல அங்கே தூங்குற டைமே கம்மி தான் அப்படின்னும் போது அந்த டைம் அவங்களுக்கு கொடுத்துடணும். உங்களுக்கு எதனா ஒன்று ஃபன் பண்ணணும் ஜாலி பண்ணணும் அப்படின்னா அந்த ரூம்லேருந்து நீங்கள் வெளியே வந்தால் ஃபன் பண்ணணும் ஜாலி பண்ணணும். இது வந்து யாராவது ஒருத்தருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது உங்கள் வீடு இல்லை, பிக் பாஸ் வீடுன்னும் போது எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் ஒரு இது கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது. அப்படின்னும் போது நைட்டில் தூங்குற டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா Sandra கேட்குற பாயிண்ட் கரெக்டு, ஏன் கத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிற பாயிண்ட் கரெக்டு, அதுக்கு வெளியே வந்து ட்ராமா பண்ணுறது சரியா அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா அது சரி அந்த அளவுக்கு சரியில்லை. நீங்கள் டேரெக்டாக சபரிக்கிட்டையும் அரோராக்கிட்டையும் சண்டை போடலாமே. ஏன் அரோரா உனக்கு அறிவு இல்லையா, மற்ற விளக்கணெல்லாம் பேசுகிறல, நைட்ல எல்லாம் தூங்குறதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் ஒரு டைம் ஒன்று அலாட் பண்ணுறாங்க, லைட் ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னு நம்ம எல்லாம் தூங்க தானே செய்யணும். இந்த டைம் இந்த சமயத்தில் போய் நீ ஃபன் பண்ணிட்டு இருந்தனா அப்போ நாங்களாம் என்ன பைத்தியக்காரங்களா, கத்தி கத்தி சிரிச்சு பேசிட்டு இருந்தனா நாங்களாம் என்ன பைத்தியக்காரங்களா அப்படின்ற மாதிரி கேட்கணும். இன்னொன்று ஆதிரையை சொல்லிட்டு போல 2 நாள் முன்னாடி இந்த மாதிரி நாங்கள் அதுக்குன்னு சிரிக்காம பேசாமலாம் இருக்க முடியாது, அவங்களுக்கு பொறுத்துக்கு முடியலன்னா வெளியே போய் படுக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க போல. அவங்க கிட்ட சொல்ல ஆக்சுவலாக வேற ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அது இவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மேட்டர் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்து இன்னும் வந்து ட்ரிகர் ஆகிட்டு இருக்காங்க. அதாவது அப்போ வாண்டடா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் பண்ணுவீங்க, நான் வந்து வெளியே போகணும் அப்படின்றது தான் உங்க எண்ணம். ஸோ அப்போ நான் வெளியே படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பெரிய ட்ராமா கிரியேட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் இவங்கெல்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க, Sandra வா Sandra வா Sandra அப்படின்ற மாதிரி. நான் முடிவு பண்ணிட்டேன் அவ்வளோதான்டா, இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக இப்படி தான்டா பண்ண போகிறேன். எனக்கு வந்து நைட்டில் வந்து ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நைட்டு வந்து நான் தினமும் ஒரு ட்ராமா பண்ணணும். இவ்வளோ நாள் காரணமே இல்லாமல் பண்ணிட்டு இருந்தேன், அதனால தான் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு காரணம் கிடச்சிச்சு, அவ்வளோதான், இந்த காரணத்தை வச்சு உங்களை அடிக்கிறேன்டா, நான் வெளியே படுக்கிறேன், அது மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களை வந்து குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுறாங்க. இந்த இடத்துல sabari வந்து சொல்கிறான், Sandra நீங்கள் பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி கில்ட் ஃபீல் வருது எனக்கு, நீங்கள் வெளியே வந்து படுக்கிறது அந்த அளவுக்கு நல்லா இல்லை Sandra, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் மன்னிச்சுக்கோங்க, ஆக்சுவலாக நாங்கள் வந்து உள்ள கத்துறது வெளியே கேட்கும்னு தெரியல, அதனால தான் அது கத்திட்டோம், பட் ஆனால் கத்தணுன்றது எங்கள் இன்டென்ஷன் இல்லை, சும்மா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், மற்றபடி எதுவும் இல்லை Sandra, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க Sandra அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப நேரம் கெஞ்சுறாங்க. ரொம்ப நேரம் கெஞ்சியும் கடைசியில் வந்து எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஒரு கட்டத்துக்கு மேலே sabari கானா வினோத் எல்லாமே பேக் அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் இதுக்கிட்ட பேச முடியாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வாண்டடா Sandra வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறீங்க அப்படின்ற மாதிரி அது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டு இல்லை. நீ கத்துறது எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்றதோட நிறுத்திக்கிட்டா ஓகே. ஆனா Sandra வெளியே அனுப்பணும் அப்படின்ற ரீசன் கோசம் நீங்க கத்துறீங்க அப்படின்னா அது வந்து Sandra target பண்ணி பண்ற மாதிரி இருக்கும்ல. ஏன்னா Sandra எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா எல்லாமே அவங்கள டார்கெட் பண்ணி தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க மாதிரி ஒரு எப்படின்னா அவங்களே ஒரு இமேஜினேஷன்ல இருக்காங்க. அவங்களுக்குன்னு நான் தான் சொன்னேன் நேத்து, அவங்க ஒரு வேர்ல்டுக்குள்ள இருக்காங்க. அந்த வேர்ல்டுல அவங்க வந்து இந்தந்த கேரக்டர் இது இதுதான் பண்ணுது, இந்தந்த கேரக்டர் நம்மளுக்கு அகேன்ஸ்டா பண்ணுது, ஸோ நம்மளை தான் எல்லாரும் டார்கெட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு சிம்பத்தி கார்டு எடுத்துக்கிட்டு வெளியே போய் உட்காந்துடுறாங்க. அவங்க பார்வதி கூட நேற்று நைட் இந்த மேட்டர் ஒன்று சொல்ல வந்துட்டேன். இது வந்து சொல்றாங்க, சீசன் 7 டைட்டில் வின்னர் அர்ச்சனா இருக்காங்களே, ஸோ அந்த மாதிரி நீயும் டைட்டில் அடிச்சிடும்னு நினைக்கிறேன், வேணா ஒரு 50 லட்சத்தில் பாதி வேணா எனக்கு கொடுத்துரு அப்படின்ற லெவலுக்கு. ஆக்சுவலாக இங்கே என்னன்னா இப்போ Sandra சிம்பத்தி கார்டு எடுக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுது. அதுக்கு வந்து பார்வதி என்ன பண்ணணும், நீ எடுக்கிறது தப்புன்னு தானே சொல்லணும். ஏதோ ஒன்று நீ பண்ற, அது ஒரு கேம் ஆடுற, ஆடு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஏற்றி விட்டு போகுது. ஏமா பார்வதி என்னம்மா ஒருத்தவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு கேவலமான கேம் ஆடுறாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து எல்லாரும் ஒதுக்குறாங்க, எல்லாரும் என்ன டார்கெட் பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அது வந்து உங்க மேலே சிம்பத்தி ஆகும். ஆனால் நீங்களே எல்லாருக்கிட்ட இருந்து ஒதுங்கி போயிட்டு நீங்களே ஒரு விஷயம் பண்ணிட்டு எல்லாருமே என்ன டார்கெட் பண்றாங்க டார்கெட் பண்றாங்க, நீங்களே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. உங்க மேல தான் பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த பொம்பளை தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி எதுக்கு இவ்வளோ ட்ராமா கிரியேட் பண்றாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் தான் வரும். இதுல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கூட கம்பேர் பண்ணி அப்படியே ஏற்றி விடுறாங்களே. ஏமா பார்வதி, அதாவது நீ யாருன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியலம்மா. இதுல வேற ஆனால் பயங்கரம் ஏற்றி விடுறாங்க. நீ ஒன்று பண்ணுற Sandra, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சீரியல் பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா உனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அதில் 3 பேர் Sandraக்கு தான் ஓட்டு விழும். குடும்பங்களை பிடிச்சிட்ட நீனு, இந்த குழந்தைங்களை பிடிக்கிற மாதிரி குடும்பங்களை பிடிச்சிட்ட. ஏய் பார்வதி, உனக்கு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா வாய்க்கோசல என்னம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து பில்டப் கொடுக்குறாங்க Sandraக்கு. நீ ஒன்று பண்ணுற இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு Sandra வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து அவங்க மேக்ஸிமம் தக்க வைப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு என்னதான் பிடிக்கல, என்னதான் ஹேட்ரட் கொடுத்தாலும் Sandra இந்த வாரம் தக்க வைப்பாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் ஃபேமிலி ரவுண்டில் Sandraவோட ஃபேமிலி வந்தோடனே அவங்க, அதாவது விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு இதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்தோடனே அந்த ஒரு மொமெண்ட்டை கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா Sandra அடிச்சு பற்றி விட்டுருவானுங்க. ஸோ அதனால தான் எந்த அளவுக்கு நம்ம எப்படி பொறுத்துட்டு இருக்கோமோ எனக்கு தெரிஞ்ச சேனல் சைட்லையும் பொறுத்துட்டு தான் இருப்பாங்க. என்ன இவங்க ஓவர் ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க, சீரியலோட மோசமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் தோணும். இருந்தாலும் வேற வழி இல்லை, இப்போதைக்கு நம்மளுக்கு கண்டென்ட் வேணும், நெக்ஸ்ட் வீக் ஒரு தரமான கண்டென்ட் காத்துக்கிட்டு இருக்கு, அதனால அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, Sandra sabari இவங்க ரெண்டு பேருக்குள்ள நேற்று நைட்டு போயிருக்கல, ஸோ இந்த டஃப்பான மொமெண்ட் இதுல வந்து sabari பண்ணது என்னதான் சாரி கேட்டாலும் sabari பண்ணது தப்பு தான், அது எப்படி எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் பேசலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? ஏங்க இது அன்வான்டா, இது வாண்டடா எதுவும் பண்ணல, சும்மா அன்இன்டென்ஷனலாக தான் பண்றாங்க அவங்க. அதாவது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஜாலியாக ஃபன்னாக பேசிட்டு இருக்கும்போது ஒரு சவுண்ட் வந்துருச்சு, அந்த சவுண்டுக்குலாம் இவங்க கோச்சிட்டு வரது இவங்க மேலே தாங்க தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து எது வந்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.